தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியை வைத்து ஒரு மலிவான அரசியல் செய்ய வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது 1965 மாணவர்களாலே மிக பெரிய பெரிய அளவில் நடத்தப்பட்டு ஆட்சி மாற்றம் கொண்டு வரப்பட்டு அதற்கு பிறகு இந்தியை பற்றி பேசினாலே நிச்சயமாக அது தோல்வியிலே தான் முடிந்துவிடும் என்று அனைவருக்கும் தெரியும். எனவே இந்தியை வைத்து மலிவான அரசியல் நடத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. இங்கே யாரும் இந்தி படிக்க விரும்பவில்லை. விரும்புகிறவர்கள் எங்கே வேண்டுமென்றாலும் படித்துக் கொள்ளலாம். அதை யாரும் தடுக்கவில்லை. சட்டப்படி கிடையாது. எங்களுடையது இருமொழி கொள்கை தான் எங்களுடைய கொள்கை.
சார், இப்ப அது மாதிரி கவர்னர் மாளிகையிலேருந்து ஒரு செய்தி குறிப்பு வந்து பெரும்பாலான சட்ட மசோதாக்களுக்கு வந்து நாங்க குறிப்பிட்ட காலத்துக்குள்ள அனுமதி வழங்கிட்டோம்னு சொல்லி ஒரு விளக்கத்தை கொடுத்திருந்தாங்க. இந்தந்த சட்டங்களுக்கு இந்தந்த காலகட்டத்தில் நாங்க அனுமதி கொடுத்தோம்.
சார், இன்னைக்கு கொடுத்தா நாளைக்கே கூட அனுமதி தரலாம். அது அவங்க இஷ்டம். அது குறிப்பிட்ட காலங்கிறதே கிடையாது. இன்றைக்கு நாங்கள் சட்டமன்றம் முடிந்தவுடன் அன்றைக்கு மதியம் 4 மணி அல்லது 5 மணிக்குள் அந்த சட்ட மசோதாக்களை அனுப்பிவிடுவோம். அதன் மீது முடிவெடுக்கிற அதிகாரம் ஆளுநருக்கு உண்டு. அடுத்த நாளோ அதற்கு அடுத்த நாளோ என்றைக்கு வேண்டுமென்றாலும் அவர் அதன் மீது முடிவெடுத்து அதை சொல்லலாம். அல்லது 2 மாதம் வைத்துக் கொள்ளலாம், 3 மாதம் வைத்துக் கொள்ளலாம். இப்படி காலம் தாழ்த்துகிற பொழுது எங்களுக்கு அந்த சட்டம் அவசியமாக வேண்டும் என்று அரசுக்கு தோன்றுகிற பொழுது நாங்கள் உடனடியாக நீதிமன்றத்தை தான் நாட வேண்டும். நாடி நிச்சயமாக நல்ல தீர்ப்பை பெறுவோம்.
அப்புறம் கவர்னர் வந்து இந்தி மொழி மட்டும் இல்லாம தமிழ் மொழியை தவிர மற்ற மொழிகள் எல்லாம் இங்க வெறுக்கப்படுது, மொழி சிறுபான்மையினர் வந்து மற்ற மொழிகளை வீட்டுல பேசுற கூட பயப்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்றாரு.
அதாவது நீங்க எல்லாமே தமிழ்நாட்டில் தான் இருக்கீங்க, சென்னையில் தான் இருக்கீங்க. சென்னையில் பெரும்பாலும் நிறைய பேர் தெலுங்கு பேசுகிறவங்க இருக்காங்க. அவங்க தெலுங்கு தான் பேசிக்கிட்டு இருக்காங்களே தவிர அவங்க வெளியே கூட வந்து தமிழ் பேசுறது கிடையாது. ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்கிற பொழுது தெலுங்குல தான் பேசிக்கிட்டு இருக்கிறத நம்ம கண்கூடாக பார்க்கின்றோம். மலையாளத்தில் இருக்கக்கூடியவர்கள் மலையாளம் பேசுவதை பார்க்கிறோம். கன்னடத்தை சேர்ந்தவர்கள் கன்னட மொழி பேசுவதை பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டில் எந்த மொழிக்கும் அச்சுறுத்தல் என்பது கிடையாது. அது கவர்னரின் கற்பனை.